ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஆள் காட்ட போகிறேன். அதான் இந்த வீடியோ. எங்களோட வீட்டுக்கு ஒரு புது ஆள் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்களே, பாருங்க. ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுடா, ஹாய். இங்கே பார்த்தீங்களா? என்னண்டா மகி இருக்கால, என் மகள் டியூஷன் போயிட்டு வரும்போது ரோட்டில் நின்றுருக்குது. தூக்கி கொண்டு வந்துட்டா. சரியா? தூக்கிட்டு வந்து இன்னும் பால் கூட வடிவாக குடிக்க தெரியாது ஃப்ரெண்ட். சரியா? சாப்பிட தெரியாது. நான் இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னு சொன்னால், பாவம். சரியா? இங்கே பாருங்களேன், அழகாக இருக்கு இல்லையா? பாவம், நாங்கள் வளர்க்குறோம் இப்போ. என்னென்னு கேட்டால், உங்களோட வீட்டுகளில் உறவுகளே வளர்க்குற செல்ல பிராணிகளை கொண்டாந்து ரோட்டில் விடாதீங்க. இது ரோட்டில் இருந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இதுக்கு ரோட்டில் விட மனம் வந்திருக்குது. ரோட்டில் அது வந்து ரொம்ப நலிவுற்ற நிலையில் இருக்குது. அதுக்கு இன்னும் ஒழுங்காக பால் கூட குடிக்க தெரியாது, ஒன்றும் இது தெரியாது. இந்த நிலையில் இதை அப்படி ரோட்டில் விட்டால் இது வாகனங்களில் அடிபட்டு இறந்து போயிடும், அல்லது சா சாப்பாடு இல்லாமல் இறந்து போயிடும். எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? அப்படியெல்லாம் செய்யாதீங்க. இப்போ நாங்கள் வளர்க்குற செல்ல பிராணிகளை க்கு க கருத்தடை இது கூட இருக்குது. நீங்கள் வளர்க்குற செல்ல பிராணிகளுக்கு அதோட குட்டிகளோ அது தேவையில்லைன்னா அந்த மாதிரி ஒரு சிகிச்சையை கொடுத்துருங்க. அல்லது வளர்த்துருங்க. கொஞ்சம் சாப்பாடை பொங்கி அப்படியே இது கொண்டா எல்லாத்தையும் போட்டு விட்டால் கூட அதிலெல்லாம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருக்குங்கள்ல என்ன. இப்படி தயவு செய்து ரோட்டுகளில் நாய்களையோ பூனைக்குட்டிகளையோ எதையோ விடாதீங்க. அதுக்கு தான் இப்போ இந்த வீடியோ நான் போடுறேன். நான் எங்களோட வீட்டுக்கு யார் விட்டேன்னு தெரியல இந்த செல்லத்தை. ஆனால் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, எங்களோட வீட்டுக்கு ஒரு செல்லம் வந்திருக்குது. ஓகே, இனிமேல் இவனும் என்னோட சேர்ந்து வீடியோவில் வருவான் உங்களுக்கு. பாருங்களேன், என்னை விட அழகாக இருப்பான் அவன் இல்லையா? ஓகே, பாய் பாய் சொல்லு, பாய் பாய் பாய். ஐயோ, okay okay, bye friends, bye.